இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Love Chunibyo and Other Delusion season one episode number twelve, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த சீசனோட ஃபைனல் எபிசோட். இன்னும் இதே மாதிரி ஒரு சீசன் ப்ளஸ் ரெண்டு மூவிஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு அடுத்து அதெல்லாம் வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே லைக் பண்ணிடுங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கு இன்னும் சீக்கிரமாக வரும். ஸோ ஸோ இந்த ஒரு சீரீஸில் ஆக்சுவலாக வந்துட்டு சிண்ட்ரோமன்ற அந்த ஒரு கான்செப்ட் வந்து இருக்குது. ஆக்சுவலாக அது வந்து இந்த வெப்பன்லாம் சம்மன் ஆகிறது, ஸோ அது வந்து கற்பனை மாதிரி இருக்குன்றது ஃபஸ்ட் எபிசோட்லேயே நான் சொல்லியிருப்பேன். பட் இருந்தாலும் இப்போ இன்னொரு தாட்டி ரிமெம்பர் பண்ணுறேன். ஸோ வாங்க வளவலன்னு பேசாமல் டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ எபிசோட் ஓப்பனிங்கில் நம்ம ஹீரோயினோட அப்பா வந்து இறந்து போயிருந்திருப்பார். ஸோ அதை வந்து நம்ம ஹீரோயினால் ஏற்றுட்டு இருந்திருக்க முடியாது. ஸோ ஈவன் கிரேவியார்டுக்கு கூட வந்துட்டு போயிருந்திருக்க மாட்டா. ஸோ இப்போ தண்ணி ஊற்றிட்டு இருக்கும்போது அவங்க அம்மாவும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்று அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அப்படியே அங்கே சீனை கட் பண்ணால் நம்ம ஹீரோ வீட்டில் தான் காட்டுறாங்க. என்னாச்சு ரொம்பவே சோகமாக இருக்கா அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹீரோ ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்குறான். ஸோ நம்ம ஹீரோயின் வீட்டுக்கு வந்து பார்த்தா நம்ம ஹீரோயினோட வீடு வந்துட்டு பூட்டி இருக்குது. ஸோ கால்குலேட்டரை கூட காணோம். ஸோ என்ன இருக்கும் அப்படின்னு டெலஸ்கோப்லாம் வச்சு பார்த்தா ஒன்றும் தெரியல. சரி கிளாஸ்லேயாச்சும் இருப்பா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தா கிளாஸ்லையும் இல்லை. ஸோ கிளப்பில் வந்து பார்த்தா ஏதோ ஒரு புது பொண்ணு உட்காந்துருக்கு. ஸோ நீ யாருமா அப்படின்னு கேட்கும்போது நான் தான்ப்பா டாக்கமோ அப்படின்னு சொல்லும்போது, ஏய் நீ என்னப்பா இவ்வளோ அழகாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஏ ஒரு பொண்ணுக்கிட்ட இப்படி தான் பேசுவியா அப்படின்னு சொல்லும்போது, ஹே இதுக்கப்புறம் நான் இந்த மாதிரிலாம் பண்ண போகிறது கிடையாது, ஸோ அதனால் இது எல்லாத்தையும் கழட்டி தூக்கி போட வேண்டியதா அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா மகோட வந்துட்டு ஏ அங்கே பாரு யாச்சிரோ என்ன பண்ணிருக்கான்ட்டு அப்படின்னு சொல்லும்போது பார்த்தா யாச்சிரோ வந்துட்டு ஆக்சுவலாக நம்ம ஹீரோயின் மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது டாக்குமன் கிண்டல் பண்ணும்போது, ஹே நீயும் இந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்த கிறுக்குத்தனமா அப்படின்னு சொல்லும்போது, ஹே டிராகன் ஃபிலிம் மாஸ்டர், ஹே ஒன்றைத்தான் நான் தேடிட்டு இருந்தேன், ஒரு மேட்ரு தெரியுமா, என்னோட ஐயில் ரீகாவோட அந்த ஒரு ஐயோட சிங்க் ஆகிருக்கு, ஸோ அதனால் அவளோட சக்தியெல்லாம் எனக்கு வந்துருச்சு, அதான் அவன் வந்து ரொம்பவே நார்மலாக மாறிட்டா அப்படின்னு சொல்லும்போது என்னடா நடக்குதுங்க அப்படின்ற மாதிரி போயிட்டு டக்கானிஷிக்கிட்ட கேட்கும்போது, ரீகா இந்த மாதிரி மாறினது உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். பட் இருந்தாலும் நீ வந்து இது ஒரு ஃபேக்ட்டு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தேன். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி பர்ஸ்பெக்டிவ் இருக்கலாம். பட் இருந்தாலும் உன்னோட பர்ஸ்பெக்டிவ் வந்துட்டு எப்படியும் ஒரே மாதிரி இருந்திருக்கும்னு நான் எதிர்பார்த்தேன். பட் இருந்தாலும் நீங்கள் வந்து மாறிட்டேன், இதுக்கப்புறம் எல்லாம் உன் கையில் தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்படியே அங்கே சீனை கட் பண்ணால் ஹீரோவோட தங்கச்சி வந்து ஹே ரீகா வீடு காலி பண்ணி போயிட்டா தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னது ரீகா வீடு காலி பண்ணிட்டு போயிட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு மேலே வந்து பார்த்தா ரீகா வீடு காலி பண்ணிட்டு போயிட்டா. ஆக்சுவலாக ஊருக்கு போயிருப்பா. ஸோ நம்ம ஹீரோவும் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு டக்குன்னு டிக்கெட்லாம் வாங்கிட்டு என்னாச்சு அப்படின்ற மாதிரி மெசேஜ் போட்டிருப்பான். பட் இருந்தாலும் அவள் பார்த்துருக்க கூட மாட்டா. என்ன ஆயிருந்திருக்கும், எதனால் அவள் போயிருந்திருப்பா, நான் சொன்ன வார்த்தைக்காக அவள் போயிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது பார்த்தா நம்ம ஹீரோக்கு ஒரு லெட்டர் கிடைக்குது. ஆக்சுவலாக வந்துட்டு டார்க் ஃப்ளேம் மாஸ்டர் அவனே அவனுக்கு எழுதி வச்சிருக்கான். என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய போராட்டங்கள் வந்தாலும் சரி, டார்க் ஃப்ளேம் மாஸ்டர் என்றைக்கும் டார்க் ஃப்ளேம் மாஸ்டராக தான் இருப்பான். ஸோ எத்தனை எதிரிகள் உன்னை சேர்ந்து மாற்றணும்னு நினச்சாலும் நீ மாறக்கூடாது, நீ நீயாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்குமா.
இந்த ஒரு காயினை வச்சு தான் டிசிஷன்லாம் எடுத்துகிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு டிசிஷன் எடுக்கிறான். என்னோட ஹீரோயினை நான் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மஹோடா கிட்ட சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது பார்த்தா குறுக்கால வந்து யாச்சிரம் வந்து நிற்கிறா. இங்கே பாரு டார்க் ஃப்ளேம் மாஸ்டர், உங்ககிட்ட ஒரு மேட்ரு பேசணும் அப்படின்னு சொல்லும்போது அப்படியே அங்கே சீனை கட் பண்ணா ஆக்சுவலாக இவங்க சிஸ்டரும் சரி அம்மாவும் சரி உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. பட் இருந்தாலும் ரீகா வந்து அழுகாமல் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு அவர் ரொம்பவே வருத்தத்தில் இருக்கா அப்படின்ற மாதிரி நினச்சிக்கிடுவாங்க. இங்கே பாரு அப்பா ஒன்றும் சாக கிடையாது, அப்பா உயிரோடு தான் இருக்காரு அப்படின்னு அவன் நம்பியிருப்பா. இங்கே நம்ம ஹீரோ கிட்ட யாச்சிர ஒரு விஷயத்த சொல்லியிருப்பா. ஆக்சுவலாக வந்து அந்த சிண்ட்ரோம் வந்தது காரணமே நீ தான். ஆக்சுவலாக வந்து ரொம்பவே டிப்ரெஸில் இருக்கனால அவங்க அக்கா கூட இருக்கட்டும்னு ஊருக்கு அனுப்பிச்சிருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கல அன்றைக்கி அவளுக்கு கீழே ஏதோ சவுண்டு கேட்குதுன்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தா பார்த்தா நீ வந்து டார்க் ஃப்ளேம் மாஸ்டர் என்னோட அனிமேஷனை வந்துட்டு ஷூட் பண்ணி ஆகணும், யாரோ என்னை கண்காணிக்கிற மாதிரி இருக்குது அந்த மாதிரி வந்துட்டு பயங்கரமாக பேசினேன். ஸோ எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீ இருந்த மாதிரி அவளும் இருக்கணும்னு ஆசைப்பட்டா அது அவளுக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் அவள் அப்படி மாறினா அப்படின்னு சொல்லும்போது ஸோ அப்போனா இது வந்து எதுவுமே வந்துட்டு கோஇன்சிடென்ஸ் கிடையாது. அவள் வந்து அந்த சிண்ட்ரோமை அவளோட கவலைகளை மறைக்கிறதுக்காக தான் யூஸ் பண்ணியிருக்கா. இந்த இதை நான் ஏன் நோட் பண்ணாமல் போனேன் அப்படின்னு நம்ம ஹீரோ அழுதுகிட்டே வரும்போது நம்ம ஹீரோயினுக்கு யூட்டா கத்திட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ இங்கே எதுக்கு அவன் வரப்போகிறான் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது அவளுக்கு ரொம்பவே அழுகழுகையாக வரும். ஹீரோ கூட என்ன புரிஞ்சுக்க மாட்டான்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நம்ம ஹீரோ அங்கே வந்துருக்கும் போது ரீகா டார்க் ஃப்ளேம் மாஸ்டர் நான் இங்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது நீ எதுக்கு இங்கே வந்த, உன்னை என் கூட கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வந்தேன், டார்க் ஃப்ளேம் மாஸ்டர் நான் உன்னை கூப்பிட்டு போவேன் அப்படின்னு சொல்லும்போது டேய் எவன்டா அவன் கத்திட்டு இருக்கான் கீழே அவங்க தாத்தா. சரி சீக்கிரம் என்ன நம்பி வா, டார்க் ஃப்ளேம் மாஸ்டரை நம்பு அப்படின்னு சொல்லும்போது நான் உன்னை நம்புகிறேன் அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலே நான் ரொம்ப கவலைப்பட்டேன் அப்படின்னு யூட்டா சொல்லி அழுதுட்டு இருக்கும்போது பார்த்தா போலீஸ் லைட் அடிச்சிட்டு இருக்கான். டேய் ஏதாவது ஆக்டிங்கை போடுறான் அப்படின்னு சொல்லும்போது சரி ஓகே நீ ரொம்பவே அழகா இருக்க பொண்ணே அப்படின்னு சொல்லிட்டு ஹராஸ் பண்ணுற மாதிரி ஒரு ஆக்டிங்கை போடவும் பார்த்தா போலீஸ் இங்கே வந்துடுறான். இங்கே இவங்க தப்பிச்சு போகிறதுக்கு சைக்கிளும் ஷூவும் கொடுக்கும்போது ஸோ அப்படி இருக்கையில இவங்க ரெண்டு பேரும் போகிறாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் தடுத்தாங்க. அவங்க எல்லாம் பிடிச்சிட்டு இருக்கும்போது உண்மையிலே இது ரொம்பவே சூப்பராக இருக்குது, ஆனால் நீ எதுக்காக யூட்டா இந்த மாதிரி பண்ண அப்படின்னு சொல்லும்போது இங்கே பாரு எல்லாமே நான் உனக்கு மேட் பண்ண ப்ராமிஸ்னால மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு அவனோட பவரை யூஸ் பண்ணுறான்.
இது
ஸோ அப்படி இருக்கையில அவள் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு இடம் வருது. ஸோ இந்த ஒரு இடத்துல தான் வந்து அவங்க அப்பா இருக்க மாதிரி அவன் நம்பி இருந்திருப்பா. ஸோ அப்படியே அந்த இடத்துல நடந்து போயிட்டு அப்பா நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா அப்படின்ற மாதிரி சொல்லி அழுகும்போது அவங்க அப்பாவும் வந்துட்டு அவகிட்ட பேசுகிறா. என்னை பற்றி நீ கவலைப்படாத, உன்னோட வாழ்க்கையை நீ பாரு அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவள் ரொம்பவே கதறி கதறி அழுதுட்டுருக்கா. இங்கே போலீஸை வந்துட்டு சரி நாங்கள் அவங்கள கூப்பிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது போலீஸ் வண்டியை பார்த்து இவங்க பயந்து விடுறாங்க. என்னோட பவரை வச்சு நான் இந்த வேனை தடுத்து நிறுத்துவேன் அப்படின்னு அவன் கத்திட்டு இருக்கும்போது உண்மையிலே இது ரொம்பவே ஜாலியாக இருக்கு யூட்டா, உனக்கு உண்மையிலே சைக்கிளில் ஓட்ட தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஸோ அப்படியே அங்கே சீனை கட் பண்ணா ஏதோ சவுண்டு கேட்குது. நம்ம ஹீரோ வெளில வந்து பார்த்தா என்ன யூட்டா என் கண்ணை பார்க்கணுன்னு ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லும்போது ஆ அது சரி நீ திருந்தவே கூடாது ரீகா, அதுதான் என்னோட ஆசை அப்படின்னு சொல்லும்போது ஸோ இந்த ஒரு இடத்துல இந்த எபிசோடு முடிக்கப்படுகிறது.
ஸோ உண்மையிலே இந்த ஒரு சீரீஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அடுத்த சீசன் போகிறதுக்கு ரொம்பவே ஆர்வமாக காத்துட்ருக்கேன். ஸோ அடுத்த சீசன் போடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்த சீசன் போடணுன்னு சொல்லி. ஸோ ஹண்ட்ரட் கமெண்ட்ஸ் வந்துடுச்சுன்னா அடுத்த சீசன் வந்துட்டு ரெண்டே நாளில் வந்துட்டு நான் முடிக்கிறேன். ஸோ அடுத்த ஒரு மூவி வேறு இருக்குது. ஸோ மொத்தமாக சேர்த்தி ஒரு மூணே நாளில் அடுத்த இந்த சீ இந்த சீரீஸே நான் வந்து டோட்டலாக கம்ப்ளீட் பண்ணிடுவேன். ஸோ நூறு கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா மட்டும்தான். So thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோடில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் சயனரா.